எங்கள் ஏரியாவில் வந்து ஒரு வாஸ்து சரியில்லாத வீடு இருந்தது. அந்த வீட்டுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. நிறைய முஸ்லீம்ஸு, கிறிஸ்டின்ஸ் அந்த மாதிரிலாம் வந்திருக்காங்க. எல்லாருமே இருந்துட்டு காலி பண்ணி போயிருக்காங்க. ஒரே ஒரு முஸ்லீம் மட்டும் இப்போ ரீசெண்டாக அவங்க வந்தாங்க. ஒரு ரெண்டு மாதத்துலேயே காலி பண்ணி போய்க்கிட் போயிட்டாங்க. வாஸ்து வந்து பி பிற மதத்தினருக்கு வந்து வேலை செய்யாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வேலை செஞ்சுருக்கே, எப்படி?
வாஸ்து பிற மதத்துக்கு வேலை செய்யுமா செய்யாதா, இதுதான் கேள்வி. அது உங்களோட உதாரணம், அவ்வளோதான். இப்போ பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது நீர், நெருப்பு, காற்று, பூமி, ஆகாயம். இது எல்லா மதத்தினரும் இதை ஒரே மாதிரி தானே பயன்படுத்துகிறாங்க. ஆக்சிஜன் வந்து இந்துக்களுக்கு மட்டுமா அல்லது கிறிஸ்டின் முஸ்லீம்ஸுக்கும் தேவைப்படுதா?
எல்லாருக்கும் தேவைப்படும்.
ஆக பஞ்சபூதங்களுடைய அமைப்பு நமக்கு சாதகமாக இருந்தால் அது பேர் வாஸ்துன்னு பேர். பஞ்சபூதங்களுடைய சக்தி நமக்கு சாதகமாக இருந்தால் அதுக்கு பேர் வாஸ்துன்னு பேர். அது இல்லாத பட்சத்தில் அது பாதகத்தை ஏற்படுத்தும். இவ்வளோதான் வாஸ்துங்கிறது. என்னென்னா பஞ்சபூதங்களும் அதில் மூணு அமைப்பு இருக்குது. வாஸ்துங்கிறதுன்னா ஒன்று பஞ்சபூதங்களுடைய சக்தியை பெறுவது அப்படின்றது, ரெண்டாவது அது அமைப்புன்னு சொல்லுவோம், ரெண்டாவதாக வசதி, கம்ஃபர்ட்டாக இருக்கிறது, மூணாவதாக அழகு. நிறைய பேர் அழகுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இந்த அமைப்புகளெல்லாம் கெடுத்துக்கிறது உண்டு. சில பேர் வாஸ்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு அழகு கெடுத்துக்கிறதும் உண்டு, அதுவும் பண்ணுறாங்க. இது இதெல்லாம் முறைமை கிடையாது. அந்த வசதிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு வாழையில போடும்போது ஒரு முறை இருக்குன்னு நம்ம ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கோம், நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். தலை வாழை வாழையில போடுறாங்க அப்படின்னா குவிந்த பகுதி லெஃப்ட்லேயும் அகன்ற பகுதி ரைட்லேயும் இருக்கும். ஏன்னா நம்ம ரைட் ஹேண்டில் சாப்பிட்றவங்க. அதில் வைக்கிற பொருள்கள் இருக்கு இல்லையா, அவ்வப்போது எடுக்கக்கூடிய பொருள்கள் அதெல்லாம் ரைட்டில் இருக்கும். ரேராக எடுக்கக்கூடிய பொருள் உப்பு ஊறுகாலாம் கடைசியாக இந்த பக்கம் இருக்கும். இது கிராஸ் பண்ணி எடுக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஆனால் இங்கேருந்து எடுக்கிறது ரொம்ப இருக்கும். எமர்ஜென்சிக்கு இல்லை எப்போவோ எடுக்க போகிறது, கைப்படாமல் எடுக்கக்கூடிய தண்ணியை லெஃப்ட் ஹேண்டில் வைக்கணும், ரைட்டில் வைக்கக்கூடாது. இங்கே வந்து தண்ணி எடுக்கக்கூடாது. இவ்வளோ சிம்பிள் இதுதான். இப்போ நம்ம பென் ஸ்டாண்டு வைக்கிறோம் அப்படின்னாக்கா இந்த பென் ஸ்டாண்டை லெஃப்டில் வச்சுட்டு அப்புறம் இங்கேருந்து எடுத்து ரைட்டில் மாற்றி எழுதணுமா?
ஆனால் அதுவே ரைட்லேயே இருந்ததுன்னா டக்குன்னு எடுத்து இப்படியே எழுதலாம். இவ்வளோதாங்க வசதிங்கிறது. ரெண்டு உதாரணம் போதும்னு நினைக்கிறேன். இது வசதி. வாஸ்துங்கிறது இந்த பஞ்சபூதங்களை நம்ம உட்கொள்ளும்போது அல்லது பயன்படுத்துறது எப்படிங்கிறது, சாதகமாக பயன்படுத்துறது எப்படின்னு, அது எப்படி அதை சொல்கிறேன். ரெண்டே ரெண்டு உதாரணம் சொல்கிறேன். பூமிக்கு ஈர்ப்பு சக்தி இருக்குதுன்னு தெரியும் நமக்கு. அப்போ நம்ம உட்காரும்போது எந்த பக்கத்தில் உட்காரணும், எந்த பக்கம் தலை வைத்து படுக்கணும், இதெல்லாம் காரணமாக வச்சுருக்கிறாங்க. கிழக்கு தலை வச்சான்னா, மேற்க தலை வச்சானா, வடக்கு தலை வச்சானா, தெற்கே தலை வச்சானான்றது நமக்கு சொல்கிறாங்க. வடக்கு பக்கம் மட்டும் தலை வைத்து படுக்கக்கூடாது. அதுக்கு உதாரணமாக வடக்க தலை வைத்து படுத்த யானையோட தலையை வெட்டி தான் விநாயகருக்கு வச்சாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த பக்கம் வைக்கக்கூடாதுன்னுவாங்க. அப்புறம் வந்து இறந்தவர்களெல்லாம் எந்த பக்கம் வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா வடக்கு பக்கம் தலை வச்சு தெற்கு பக்கம் காலை நீட்டி வடக்கு பக்கம் இந்த முகம் பார்த்த மாதிரியே போகும். அது யமத்துக்கு, அதனால அப்படி சொல்கிறாங்க. இந்த அஷ்டத்துக்கு பாலர்களுக்கு அது ஒன்றா இருக்குது. ஸோ பஞ்சபூதங்கள், அஷ்டத்துக்கு பாலர்கள், இதெல்லாம் தான் நமக்கு அமைப்பாக இருக்குது. இப்போது சூரிய ஒளிச்சு வெளிச்சம் வந்து நமக்கு தேவைப்படுது. நீங்கள் இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு பிள்ளை பேர் ஆஸ்பத்திரிங்களில் என்ன வேலை செய்வாங்கன்னாக்கா எல்லா குழந்தையும் தூக்கிட்டு வந்து வெயில் படுற மாதிரி வெளிச்சத்தில் உட்கார வைப்பாங்க வரிசையாக. இதெல்லாம் எயிட்டிஸ் நைன்டிஸில் நான் பார்த்துருக்குறேன். இப்போவும் அப்படி நடக்குதா என்னன்னு எனக்கு தெரியல, நான் போனதில்லை. இப்போ ஆக இந்த குழந்தைங்கள்லாம் எடுத்தாந்து வெளியே வைக்கிறாங்க. ஏன்னா ஜாண்டிஸ் வராமல் அது பாதுகாத்துக்கும். ஸோ அந்த சூரிய வெளிச்சத்தில் விட்டமின்ஸ் இருக்குது, டி இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த மாதிரி அந்த சூரிய வெளிச்சத்துலேருந்து வெளிச்சத்துலேருந்து கிடைக்கக்கூடிய பொருள் நமக்கு நம்ம உடம்புக்கு தேவைப்படுது, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. இந்த மாதிரி பல நன்மைகள் நடக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ நம்ம சமைக்கிற சமையலில் அந்த சூரிய வெளிச்சம் படணுங்கிறதுனால அக்னி திக்குன்னு சொல்லக்கூடிய கிழக்கில் இருக்கிற தெற்கு, தென்கிழக்கு திசை அப்படின்னு சொல்லக்கூடியது, கிழக்கு பார்த்த தென்கிழக்கு, கிழக்கு பார்த்தா மாதிரி தான் சமைக்கணும் அப்படின்னு சொல்லி அக்னியில் தான் நமக்கு கிச்சனை வைக்கிறாங்க. இதுதான் ரீசன். அந்த இடத்துல தான் அதை வைக்கணும். அப்படி அந்த ஜன்னல் இருக்கணும், வெளிச்சம் வந்து உள்ளே வரணும். பூமியோட காலை சூரிய வெளிச்சம் வந்து பூமிக்குள்ளே வரும்போது அந்த இடத்துல வந்து ஐஸ்வர்யம் இருக்கும், நோய் நொடி இருக்காது, இன்ஃபெக்ஷன் ஆகாது. அங்கே இருக்கிற உணவுப் பொருட்களை சூரிய வெளிச்சம் காலையில் அக்னி மூலை வழியாக வரக்கூடிய, சாயந்தரம் வர வெளிச்சம் கிடையாது, காலையில் வர வெளிச்சம் அக்னி மூலை மூ மூலையிலேருந்து வரக்கூடிய அந்த சூரிய வெளிச்சம் நமக்கு வந்து அதுலேயே ரெண்டு இருக்குது. நீங்கள் வந்து நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா உங்கள் வீட்டாண்ட இருந்து பார்த்தீங்கன்னா நேராக இப்படி ஒரு டிகிரி பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு சூரியன் இந்த பக்கமாக வரும், ஆறு மாதத்துக்கு சூரியன் இந்த பக்கத்துலேருந்து உதயமாகும் கிழக்குலேயே.
உத்தராயணம் தட்சிணாயணம் ரெண்டு அமைப்பாக இருக்குது. ஸோ அதனால தான் நடுக்கிழக்காக இல்லாமல் வடகிழக்காக இல்லாமல் தென்கிழக்கில் போய் கிச்சனை வைக்கிறோம். அதோடைய ஒளி வந்து தென்கிழக்குலேருந்து வரணுங்கிறதுனால தான். இது ஒன்று. இது வந்து சூரிய வெளிச்சத்தை வச்சு சொல்கிறது. சாயந்தரத்தில் வர வெளிச்சங்கள் அந்தி சாயந்தரம் அந்தி சாயந்தரத்தில் அஞ்சு டு ஆறு ஏழு மணிக்கு வரக்கூடிய வெளிச்சம்லாம் வரக்கூடாதுன்னா அந்த பக்கம்லாம் வைக்க மாட்டாங்க. ஆல்டர்னேட்டு தான் அது. சாயந்தரங்கிறது வெளிச்சம் வர்றது வந்து ஆல்டர்னேட்டாக தான் இருக்கும். கிழக்கு மூலையில் அக்னி மூலையில் வைக்க முடியாத கிச்சனுக்கு ஆல்டர்னேட்டாக வாயு மூலையில் வைப்பாங்க. நீங்கள் காற்று இல்லைனாக்கா விளக்கு எரியாது, காற்று அதிகமாக இருந்தாலும் விளக்கு எரியாது, உங்களுக்கு தெரியும். அப்போ அடுப்பு எரியணுன்னாக்கா அந்த பக்கத்துக்கு வேணும், வாயு மூலையாக இருக்கணும். வாயு மூலையில் தான் உங்களுக்கு செப்டி டேங்க்லாம் வைப்பாங்க. ட்ரைனேஜ் போன்றதெல்லாம் வைக்கக்கூடியது எல்லாம் எங்கே இருக்கும்? வாயு மூலையில் தான் இருக்கும். அந்த வழியாக தான் கசடுகளெல்லாம் கழிக்கிற இடமாக இருக்கிறது. அந்த இடத்துல வாயுவெல்லாம் உற்பத்தி ஆகக்கூடாது. போனால் அந்த உபயோகப்படுத்தாத அல்லது கழிவு நீர் இருக்கிற காவாலெல்லாம் இறங்கினா சில பேர் வாயுவால் மூச்சு அடைச்சி செத்து போகிறாங்கன்னு நம்ம பார்க்குறோம்ல. அப்போ அந்த வாயு அந்த இடத்துல இருக்கா இல்லையா அந்த இது, அதனால தான் வாயு மூலையில் ட்ரைனேஜ் எல்லாம் ட்ரைன் பண்ணணும்னு சொல்லிட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்று. அப்புறம் பூமியில் ஈசானியன்னு சொல்லக்கூடிய தண்ணி ஓட்டம் எப்படி இருக்குன்னா, நிருதி அப்படின்னு சொல்லக்கூடிய தென்மேற்கு திசையிலேருந்து தண்ணி ஓட்டம் வடகிழக்கு திசை நோக்கி வரும். அதனால் வடகிழக்கில் தான் நம்ம வந்து கிணறு நோண்ட சொல்கிறாங்க, போர் எடுக்க சொல்கிறாங்க. உங்களோட வீடு எந்த எவ்வளோ நிலப்பரப்பு இருக்கோ அந்த நிலப்பரப்போட வடகிழக்கு திசையில் தான் எல்லா தண்ணியோட முக்கியமான ஓட்டங்கள்லாம் அங்கே தான் இருக்குங்கிறதுனால நீங்கள் வந்து தேங்காய் உருட்டி தண்ணியை பார்க்காம நேராகவே போய் வடகிழக்கில் நீங்கள் வந்து கிணறு நோண்டி எடுக்கலாம் அப்படின்றது அறிவியலாக இருக்கிறது. இப்போ காற்று சொல்லிட்டேன், சூரியனோட வெ வெப்பம் அக்னியை சொல்லியாச்சு. அப்புறம் நான் இன்னொன்று கூட இருக்குது, தென்மேற்கு பருவக்காற்றுன்னு சொல்கிறாங்களா, வடகிழக்கு பருவக்காற்று, ரெண்டு சீசன் இருக்கா இல்லையா?
ம்.
அப்போது கேரளா திசையிலேருந்து வரக்கூடிய காற்று நமக்கு தமிழ்நாட்டுக்குன்னு வச்சுக்கேன், கேரளா திசையிலேருந்து அது தெற்கு மற்றும் மேற்கு சே பகுதியிலேருந்து வர்றதுனால தென்மேற்கு பருவக்காற்று. அங்கேருந்து வரக்கூடிய பருவக்காற்று என்ன ஆகும்னாக்கா நமக்கு நோயை கொடுக்கும். அந்த சீசனில் நோய் நிறைய பரவும். அதனால் நம்மளோட நிருதி மூலை அடைக்கப்பட்டு பெட்ரூமாக வைக்கப்படுகிறது. அங்கே வாசல் வைக்கக்கூடாது. மூலை நிருதி மூலைன்னு சொல்லக்கூடிய தென்மேற்கு பகுதியில் வாசல் வைக்கக்கூடாது. அது தெற்கு பக்கமாக இருந்தாலும் சரி மேற்கு பக்கமாக இருந்தாலும் தென்மேற்கு வாசல் நீச்சமாகும். அது குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. குபேர மூலை கிடையாது, குபேரனுக்கு தனியாக தசை இருக்குது. வடக்கு தசை தான் குபேர தசைன்னு சொல்லுவாங்க. இது வந்து மூலைன்னு சொல்கிறாங்க. நிருதி மூலை, கன்னி மூலைன்னு சொல்லக்கூடியது. அந்த இடத்துல தான் வாசல் வைக்கக்கூடாது. கனமான பொருட்களை அடைத்து வைக்க வேண்டும். அப்போ அந்த இடத்துல செவரெல்லாம் மூடி இருக்கணும். ஒன் தேர்டு தெற்கு பக்கம் இருக்கிற செவுத்துல ஒன் தேர்டு மேற்கு பக்கத்தில் இருக்க செவுத்துல ஒன் தேர்டு, ஆக தென்மேற்கு பகுதி முழுக்க அடக்கி அடைச்சி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது வாஸ்துவாக இருக்குது. ஏன்னா அந்த பக்கத்தில் காற்று வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. வர வேண்டியதுக்கு எது அப்படின்னா காற்று வர வேண்டிய ஈசானியன்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு, வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று வந்து நமக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். அதனால அது வடக்கு பக்கத்துலேயோ கிழக்கு பக்கத்துலேயோ வடகிழக்காக இருக்க, கிழக்க பார்த்த வடகிழக்கு, வடக்க பார்த்த வடகிழக்கு, ரெண்டு வாசலும் உச்ச வாசலாக சொல்கிறாங்க. அது வழியாக நம்ம என்ட்ரன்ஸ் உள்ளே போகணும், காற்றும் உள்ளே வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அறிவியலாக இருக்கிறது. இதுதான் வாஸ்து. ஸோ பஞ்சபூதங்கள் எல்லாம் சொல்லிட்டேன். ஆகாயத்தை பற்றி நம்ம சொல்ல முடியல, எல்லாமே இது மாதிரி தான், அதுவும் ஒன்று. ஆக எல்லாமே உள்ளே வர்றதோ அந்த காற்று இப்பெல்லாம் நமக்கு சாதகமாக பயன்படுத்துறது தான், பாதகமாக சாதகமாக பயன்படுத்துறது பேர் தான். எல்லாத்துலையும் நல்லது கெட்டது இருக்கும். காற்றுல நல்ல கெட்ட காற்று, கெட்ட காற்று இருக்குது சொல்லிட்டேன். வாயுவில் நல்ல வாயு இருக்குது, கெட்ட வாயு இருக்குது. அந்த மாதிரி எல்லாத்துலேயும் நல்லது கெட்டது இருக்குதுன்னா நல்லதை நம்ம பயன்படுத்தி கெட்டதை நம்ம நம்மளை வந்து அண்டாமல் பார்க்கறதுக்கு பேர் தாங்க வாஸ்து. ஸோ அந்த மூணு அமைப்பு சொல்லிட்டேன். வாஸ்துவுடைய இது எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டேன். ரெண்டாவது வந்து அது சௌகரியமாக இருக்கணும்ன்றதையும் சொல்லிட்டேன். மூணாவது தான் அழகாக இருக்கணுங்கிறதும் சொல்லிட்டேன். அழகு இதெல்லாம் கரெக்டாக வச்சாலுமே அழகாக தான் இருக்கும். இதெல்லாம் கரெக்டாக வச்சாலுமே அழகாக தான் அமைஞ்சிடும். முறையாக முறைப்படி இருந்தாலுமே எல்லாம் கரெக்டாக. கை வைக்க வேண்டியதில் கை வச்சு தைக்கணும், கால் வைக்க வேண்டியதில் காலை வச்சு தைக்கணும், பாக்கெட் வைக்க வேண்டியதில் பாக்கெட் வச்சு தைச்சா எல்லாம் அழகாக தான் இருக்கும். அதெல்லாம் மாறாது. இங்கே பாக்கெட் வைக்காமல் முதுகில் பாக்கெட் வச்சா அசிங்கமாக தான் இருக்கும். கரெக்டாக? ஆக கை காலர்லாம் எப்படி துணி தைக்கும்போது காலரு, கழுத்து, கை எல்லாமே எங்கெங்கே வச்சு தைக்கணுமோ அங்கங்கே வச்சு தைச்சாங்கன்னா எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். அதுதான் சௌகரியமாக இருக்கும், அதுதான் அழகாக இருக்கும். முறைமை மாறி இருந்தாலே அழகு கெட்டு போகும் அப்படின்னு அர்த்தமாக இருக்கிறது. ஆக இது வாஸ்துவாக இருக்குது. இப்போ உங்களோட கேள்விக்கான பதில், மாற்று மதத்தினருக்கு வேலை செய்யுமா வேலை செய்யாதா அப்படின்னா அவர்களும் மனிதர்கள் தான், அவர்களுக்கும் வேலை செய்யும். சொந்த வீட்டுக்காரங்களுக்கு வேலை செய்யுமா, வாடகை வீட்டுக்காரங்களுக்கு வேலை செய்யுமா? இருவருக்கும் வேலை செய்யும். சொந்த வீட்டுக்காரர்கள் காலத்துக்கு அங்கே இருக்கிறவராக இருப்பார்கள், நீண்ட காலம் இருப்பார்கள். அதனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். டெம்பரவரியாக இருப்பாங்க சில பேர், டெம்பரவரியாக இருப்பாங்க சில பேர். வாடகைக்கு வரவங்க டெம்பரவரி டெம்பரவரியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த வாஸ்து வேலை செய்கிறதுக்கு முன்னாடி அவங்க மாறி போயிடலாம். எல்லாமே அவங்கவுங்களுடைய தசா காலத்தை பொறுத்தது.
ஒரு தசைங்கிறது குறைஞ்சபட்ச தசை அப்படின்னு சொல்லக்கூடியது சூரிய தசை ஆறு வருஷம், அதிகபட்ச தசைங்கிறது சுக்கிர தசை இருபது வருஷம். ஆக ஒரு மனுஷனுக்கு ஆறு வருஷம் உள்ள தசை, ஏழு வருஷம் உள்ளது, அப்புறமா வந்து பதினாறு வருஷம், பதினேழு வருஷம், பதினெட்டு வருஷம், பத்தொம்போது வருஷம், இருபது வருஷம்னு இவ்வளோ தசைகள் இருக்குது. நடுவில் பத்து வருஷ தசை கூட இருக்குது. ஆறு வருஷம் சூரியன், ஏழு வருஷம் செவ்வாய், பத்து வருஷம் சந்திரன், அதுக்கடுத்து நேராக பதினாறு வருஷம் குரு தசை, பதினெட்டு வருஷம் ராகு தசை, பதினேழு வருஷம் புதன் தசை, அப்புறம் பத்தொம்போது வருஷம் சனி தசை, இருபது வருஷம் சுக்கிர தசை. கேது பகவானுக்கு ஏழு வருஷ தசை இருக்குது. ஆக இவ்வளோ தசைகள் இருக்கிறதுல தசைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய தலையெழுத்துக்கு ஏற்ற மாதிரி மோசமான தசாபுத்தி வரும்பொழுது மோசமான வாஸ்து இருக்கிற வீட்டுக்கு போய் சேர வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு முறை தான் வாழ்க்கையில் வந்து வாஸ்து பார்த்துக்கணும். எப்படி நம்ம பேர், நியூமராலஜி, நேமாலஜி, சவுண்டாலஜி, புராணாலஜி எல்லா இதையும் வந்து ஒரு முறை பார்த்துக்கிறோம். ஜாதகம் அஸ்ட்ராலஜின்னு சொல்லக்கூடியது மட்டும்தான் அவ்வப்போது பார்க்க வேண்டியது இருக்கும். மீதியெல்லாம் லைஃப்பில் ஒன் டைம் பார்த்து வச்சுக்கணும். வாடகை வீட்டுக்காரங்க ஒவ்வொரு முறையும் பார்த்து வச்சுக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கு போகும்போதும் வாடகை இருக்குதான்னு பார்த்துக்கணும். ஒரு குறிப்பு அல்லது ஆய்வு என்னென்னா, தெற்கு பார்த்த பல வீடுகளில் வாஸ்து இருக்காது. அதனால் தெ தெற்கு வாசலில் நிறைய பேர் விரும்புறதில்லை. சேல்ஸ் எது அதிகமாகுது? தெற்கு வாசலில் சேல்ஸ் தான் அதிகமாகும். வாடகைக்கு வீடு எது அதிகம் கிடைக்கும்? தெற்கு பார்த்த வாசல் தான் அதிகமாக வாடகை வீடு கிடைக்கும். அவங்கெல்லாம் டெம்பரவரி டெம்பரவரியாக இருந்து போவாங்க. மோசமான த வாஸ்து இருக்கிற வீட்டுக்கு யார் அதிகமாக வரும்? மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் தான் அதிகம் வரார்கள். அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாதனால அதிகம் வராங்க. அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் ஃபீல் பண்ணிட்டு வேணால் விட்டுட்டு போவாங்க. ஒன்று ரெண்டு முறை அது நடந்து போனதுக்கப்புறமா அல்லது அவங்களோட தொடர்பில் இருக்கிற இந்துக்கள் இந்த வாஸ்து சரியில்லைன்னு சொன்னதுக்கப்புறமா அவங்கள நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா வாஸ்து பார்த்து அவங்களும் போகிறாங்க. நாங்கள் கிறிஸ்டின்ஸுக்கும் முஸ்லீமுக்கும் வாஸ்து பார்த்து வீடெல்லாம் கட்டுறதுக்கு வாஸ்து பார்த்து கொடுக்கறது உண்டு. ஆக அனைத்து மதத்திற்கும் வேலை செய்யும் அனைத்து மனிதர்களும் அனைத்து மதத்தினரும் மனிதர்கள் தான். அவர்களுக்குன்னு பஞ்சபூதங்கள் வேறு விதமாகலாம் வேலை செய்ய போகிறதில்ல, இப்படி தான் வேலை செய்யும். எல்லாருக்கும் வேலை செய்யும். எல்லா அனைவருக்கும் அந்த பா வாஸ்து வேலை செய்யும்.